இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது கடந்த சில வாரங்களாக பெரிய ஒரு சிக்கலில் இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். நிதிஷ்குமார் வெளியே போறாரு, மம்தா பானர்ஜி நான் தனியா போட்டியிடுவேன் வெஸ்ட் பெங்கால்லன்னு அறிவிக்கிறாங்க. தனித்தனியா பிரிஞ்சு போகும்போது நிச்சயமா அது ஒரு பின்னடைவு தான். கேரளால யார் ஜெயிச்சாலும், கம்யூனிஸ்ட் ஜெயிச்சாலும் காங்கிரஸ் ஜெயிச்சாலும் அது இந்தியா கூட்டணிக்கு வர சீட். சில இடங்கள் பெங்கால் போன்று இப்போ பீகார்ல நிதிஷ்குமார் வெளியே போனது நிச்சயமா ஒரு பின்னடை. நாங்க இந்தியா கூட்டணியில இருக்கோம், ஆனா எங்க எங்க மாநிலத்துல நாங்க தனியா போட்டுக்கிடுவோங்கிறதுக்கு அப்புறம் எதுக்கு இந்தியா கூட்டணி?
இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியே கடந்த முறை எப்படி 38 இடங்கள் ஜெயித்ததோ இந்த முறை டோட்டலா ஸ்வைப் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது சொல்றாங்க.
திமுக கூட்டணிக்கு வாக்கு சதவிகிதம் அதிகமாகுது. எங்க அட்வான்டேஜ் அவங்களுக்குன்னா எதிரணி ரெண்டா பிளவுபடும்.
சார், இப்ப வந்து அமித்ஷா அவர்கள் ரீசெண்டா ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அதிமுகவிற்காக பாஜகவின் கதவுகள் வந்து திறந்தே இருக்கும் அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்லியிருந்தாரு.
இல்ல, அது வந்து அண்ணாமலை அதற்கு பிறகு அதிமுக என்று அவர் அமித்ஷா ஸ்பெசிபிக்கா சொல்லல, கூட்டணிக்கு எங்கள் கதவுகள் திறந்திருக்கின்றன என்று பொதுவாகத்தான் கூறினார் என்று ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. சோ அதை எப்படி எடுத்துக்கணுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால்
14 தொகுதி வந்து தேமுதிக கொடுக்கும் கட்சியோடு தான் கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டு வந்து கட்டாயம் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
நிச்சயமாக திரு விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு கொஞ்சம் அனுதாபம் தேமுதிக, ஆனால் அது ஒரு பெரிய வாக்கு வங்கியாக மாறும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஒருவேளை.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நமது நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மதிப்பிற்குரிய திரு sumanth c. raman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சார் நலமா இருக்கேன் sir. Sir, India Today, C Voter and Times Now பத்திரிகை நடத்திய இந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாடு முழுவதுமே ஒரு அரசியல் சூழலில் ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கு.
சொல்லுங்க.
சோ இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை எப்படி பாக்குறீங்க? இந்த முடிவுகள் வந்து சொல்வது என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது கருத்து கணிப்புகள் எப்பவுமே வந்து இது சரியாதான் வரும்னு இல்லை. ஆனால் ஒரு அனைத்து கருத்து கணிப்புகளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் பாஜகவுக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கும் அப்படிங்கிற ரீதியா சொல்லும் போது அதில் ஒரு வேளை ஓரளவுக்கு பொதுமக்களினுடைய கருத்தை அது பிரதிபலிக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. பர்டிகுலரா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த India Today mood of the nation poll வந்து மற்ற கருத்து கணிப்புகளை விட ஓரளவுக்கு க்ளோசர் டு பீயிங் அக்யூரேட்டா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு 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 ஒப்பீனியன் எனக்கு இருக்கிறது.
சார், இன்னொரு விஷயம் இதுல இருந்து உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே கருத்து கணிப்புகள் வெளியிட்ட நிறுவனங்கள் எல்லாமே வந்து அவங்க சொன்னதுக்கும் அதன் பிறகு எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேறு மாதிரியான முடிவுகள் எல்லாமே வந்திருக்கிறத நம்ம வந்து பார்த்திருக்கோம் இந்திய தேர்தல் வரலாற்றுல. ஸோ அப்படி பார்க்கும்போது இது எப்படி பார்க்கிறது? ஒரு 35,000 பேர்த்துக்கிட்ட மட்டுமே ஒரு கருத்து கணிப்பை கேட்பது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நாடு முழுக்க இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான வாக்காளரிடம் கேட்டதாக அர்த்தம் புரிந்து கொள்ள முடியுமா?
இல்ல, யூஸ்வலா ஒரு சாம்பிள் சைஸ் என்று ஒரு கருத்து கணிப்புக்கு இருக்கும். அந்த சாம்பிளை வந்து கரெக்டா ரேண்டம் சாம்பிள்ல பேஸ்ட் ஆன் the அந்த கம்யூனிட்டி, ரிலிஜன், காஸ்ட், அந்த ஃபேக்டர்ஸ், ஏஜ் குரூப்பு, ஆண்கள் பெண்கள் சதவிகிதம், இது எல்லாத்தையும் பார்த்து எடுத்தாங்கன்னா நீங்க இந்தியா போன்ற ஒரு பெரிய நாடுகள்ல ஒரு சில லட்சம் பேர் ஒப்பீனியன் கேட்டாலே ஓரளவுக்கு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அது அந்த சாம்பிளை நீங்க எப்படி எடுக்கிறீங்க, எப்படி ரேண்டமைஸ் பண்றீங்க, எப்படி அந்த ரெப்ரசன்டேட்டிவ் பாப்புலேஷனுடைய சாம்பிள் நீங்க எடுக்கிறீங்கிறத பொறுத்து தான்.
சார், அதே சமயம் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா INDIA TODAY சி ஓட்டரா இருக்கட்டும், TIMES NOW முடிவுகளா இருக்கட்டும், இதை இந்தியா கூட்டணி வந்து என்ன மாதிரி எடுத்துக்க போகுது? சோ அவங்க இனிமேல் வந்து தேர்தல் நெருங்கி வரும் இந்த வேலையில என்ன மாதிரி வியூகம் அமைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது கடந்த சில வாரங்களாக பெரிய ஒரு சிக்கலில் இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். நிதிஷ்குமார் வெளியே போறாரு, மம்தா பானர்ஜி நான் தனியா போட்டியிடுவேன் வெஸ்ட் பெங்கால்லன்னு அறிவிக்கிறாங்க, ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாப்ல கூட்டணி கிடையாதுன்னு அறிவிக்கிறாங்க. இன்னைக்கு ஜெயந்த் சௌத்ரி RLD உத்தரப்பிரதேசத்துல அவர் பாஜகவோட கூட்டணி வைக்கிறாரு. ஸோ ஒவ்வொன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொருத்தர் தனித்தனியா பிரிஞ்சு போகும்போது நிச்சயமா அது ஒரு பின்னடைவு தான். ஸோ இந்தியா கூட்டணி இந்த கருத்து கணிப்பை பார்த்து தான் அவங்க ஏதாவது கத்துக்கணும் இல்லை வருத்தப்படணுங்கிறதுக்கு இல்லை. அவங்களுடைய வேலையே அவங்களுடைய பணிகளையே அவங்களால சரியா செய்ய முடியாத ஒரு பட்சத்துல இந்த கருத்து கணிப்புனாலதான் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா அதே சமயம் இப்ப நீங்கள் சொல்வது போல கெஜ்ரிவால் அவர்களா இருக்கட்டும், மம்தா பானர்ஜி அவர்களா இருக்கட்டும், எங்கள் மாநிலத்துல அவங்க வந்து நாங்க வந்து தனித்து போட்டிடுறோம், ஆனா இந்தியா கூட்டணியில தான் வந்து தொடர்றோம் அப்படிங்கறது வந்து சொல்லியிருந்தாங்க. சோ அப்படி பார்க்கிற இந்த வேலையில இந்த முடிவுகள், அதன் பிறகு நிறைய பத்திரிகை எழுதக்கூடிய இந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே அவங்க பார்த்து ஒருவேளை இணைந்தே நம்ம தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு எதுவும் வருவாங்களா? அப்படி எதுவும் வாய்ப்பு இருக்கா?
ஏங்க, ஒரு 3-4 மாநிலங்கள் தான் அவங்க இணைய வேண்டியது அவசியம். பெங்கால் ஒரு மிக முக்கியமான மாநிலம். ஏன்னா சென்ற முறை பாஜக 18 இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த முறை திரிணாமுல் காங்கிரஸ் பிளஸ் காங்கிரஸ் பிளஸ் சிபிஎம் 3 கட்சிகளும் ஒன்றிணைந்தால் அந்த 18ஐ ஒரு 12ஆகவோ 13ஆகவோ குறைக்க கட்டாயம் முடியும். ஸோ பெங்கால் ஒரு முக்கியமான இடம். பஞ்சாப்ல it doesn't matter. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸ் தனியா போட்டியிட்டாலும் இல்லாட்டி பாஜக ஜெயிக்க போறதுக்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. கேரளா மாதிரி, கேரளால யார் ஜெயிச்சாலும், கம்யூனிஸ்ட் ஜெயிச்சாலும் காங்கிரஸ் ஜெயிச்சாலும் அது இந்தியா கூட்டணிக்கு வர சீட்டு. ஸோ சில இடங்கள் பெங்கால் போன்று, இப்போ பீகார்ல நிதிஷ்குமார் வெளியே போனது நிச்சயமா ஒரு பின்னடைவு. ஸோ இந்த மாதிரி டெல்லியில அவங்க சீட் ஷேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குமா? நாங்க இந்தியா கூட்டணியில இருக்கோம், ஆனா எங்க எங்க மாநிலத்துல நாங்க தனியா போட்டுக்கிடுவோங்கிறதுக்கு அப்புறம் எதுக்கு இந்தியா கூட்டணி? கூட்டணிங்கிறதே வந்து உங்களுக்கு தொகுதி பங்கீடு செய்யறதுக்கு தானே கூட்டணி. தொகுதி பங்கீடு கிடையாது, ஆனா நாங்கெல்லாம் கூட்டணியில இருக்கோம்னா என்ன அபத்தமா இருக்கு அது வாதம், இது ஏற்றுக்கொள்ற மாதிரி இல்லை.
சார், தென்னிந்தியாவில காங்கிரஸ் கட்சி வந்து தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும் ஆட்சியில வந்து இருக்காங்க. ஆனா கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படிங்கிறது வந்து பாஜகவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி இருக்கு. ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான தொகுதிகளை வந்து தனித்து ஆட்சி அமைச்சிருக்காங்க காங்கிரஸ். சோ அந்த வேலையில பார்க்கும்போது எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஒரு மாதிரியும் எம்பி எலெக்ஷனுக்கு ஒரு மாதிரியும் வந்து மக்கள் தங்களுடைய எண்ணங்களை வந்து பிரதிபலிக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இல்ல, தெலுங்கானால பாஜக பெரிய அளவுல ஜெயிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு 3 சீட்டு 4 சீட்டு ஜெயிக்கலாம், பட் அதுக்கு மேல அவங்க ஜெயிப்பாங்கன்னு நான் நினைக்கல. கர்நாடகாவில எப்பவுமே பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ஆதரவு அதிகம். ஸோ சட்டப்பேரவை தேர்தலில் அவருக்கு தோல்வி அடைந்தாலும் அவர்களுக்கு கர்நாடகாவில் பெரும்பாலான இடங்கள் பாஜக வெற்றி பெறுவார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கை. என்னுடைய எதிர்பார்ப்பு என்னவென்றால், காங்கிரஸ் கருத்து கணிப்புகள் கூறுவது போல் 1 சீட்டு 2 சீட்டெல்லாம் தாண்டி ஒரு 5-6 இடங்களில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பட் அந்த 28 சீட்ல ஒரு 18லிருந்து 20 சீட்டு பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியே கடந்த முறை எப்படி 38 இடங்கள் ஜெயித்ததோ இந்த முறை 36 இல்ல அல்லது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கருத்து கணிப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா 39 இடங்களே ஜெயிக்க வந்து வாய்ப்பு இருக்கு, கிட்டத்தட்ட டோட்டலா ஸ்வைப் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது சொல்றாங்க. சோ கள நிலவரமும் அதான் பிரதிபலிப்பு நினைக்கிறீங்களா சார்?
இல்ல, திமுக கூட்டணிக்கு வாக்கு சதவிகிதம் அதிகமாகவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் குறையும். சென்ற முறை அவர்கள் 53% 2019 வாங்கினார். இந்த வாட்டி 45% மேல வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அது கணிசமாக ஒரு 7-8% குறைவு. எங்க அட்வான்டேஜ் அவங்களுக்குன்னா, எதிரணி ரெண்டா பிளவுபட்டு. ஸோ நான் 45%, என்னுடைய எதிரி 42%னா ஒரு நெருக்கமான ஒரு போட்டியா இருக்கும்.
ஓகே,
நான் 45% கடும் போட்டியா இருக்கும்.
ஒரு கடும் போட்டி.
இப்ப நான் 45%, ஒரு எதிரி 25%, ஒரு எதிரி 20%னா it's sweep. So திமுக பெரும் வெற்றி, கூட்டணி பெரும் வெற்றி அப்படிங்கிறது இது ஏதோ திமுகவுக்கு மிகப்பெரிய ஆதரவு கூடியிருக்கிறது தமிழ்நாட்டில் அப்படின்னு அர்த்தம் கிடையாது.
ஓகே
எதிர் அணிகள் வந்து பிளவுபட்டு இருக்கிறதுனால பை டிஃபால்ட் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த கருத்து கணிப்புகள் காட்டுது.
சார், இப்ப வந்து அமித்ஷா அவர்கள் ரீசெண்டா ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. என்ன அப்படின்னா, அதிமுகவிற்காக பாஜகவின் கதவுகள் வந்து திறந்தே இருக்கும் அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்லியிருந்தாரு. சோ இதை பார்க்கும்போது அமித்ஷா அவர்கள் கொடுத்த வார்னிங் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்ல அதிமுகவுக்கு, இல்ல நிச்சயமா அதிமுக வந்து எங்களுடைய கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அது வந்து அண்ணாமலை அதற்கு பிறகு அதிமுக என்று அவர் அமித்ஷா ஸ்பெசிபிக்கா சொல்லல, கூட்டணிக்கு எங்கள் கதவுகள் திறந்திருக்கின்றன என்று பொதுவாகத்தான் கூறினார் என்று ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அதை எப்படி எடுத்துக்கணுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக பாஜக தலைமை இன்னும் ஒரு ஹோப் வச்சிருக்கிறாங்க அதிமுகவுடன் ஒரு கூட்டணி ஏற்படுவதற்கு. அதிமுக தரப்பில் ஜெயக்குமார் திட்டவட்டமாக கூறிவிட்டார், கதவுகள் மூடப்பட்டு விட்டன. ஸோ அதனால ஒரு கூட்டணி அவர்களுக்கிடையே இந்த தேர்தலுக்கு வாய்ப்பு குறைவு. 26க்குள் என்ன வேணா ஆகலாம், பட் 24 லோக்சபா எலெக்ஷனுக்கு ஒரு கூட்டணி இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
சார், நீங்கள் சொல்வது போல ஒருவேளை அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக இந்த கட்சிகள் எல்லாமே இணைந்து 2019 போலவே ஒரு கூட்டணி அமைத்து போட்டிட்டாங்க அப்படின்னா இப்ப 2024ல திமுக கூட்டணிக்கு ஒரு கடும் நெருக்கடியை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, இது வந்து அவங்க ஸ்பிளிட் பண்ணாம அந்த கூட்டணியை அமைச்சிருந்தாங்கன்னா, அதிமுக பாஜக பிளவுபடாமல் 6 மாதத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி ஒன்றிணைந்து ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா நிச்சயமா ஒரு கணிசமான இடங்களில் வெற்றி பெற்றிருக்கலாம். அதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இனிமே வந்து திருப்பி அதிமுக போய் பாஜகவோட கூட்டணி வச்சுச்சுன்னா அதிமுகவோட கிரெடிபிலிட்டி எப்படி இருக்கும்? அதிமுக தொண்டருக்கும் பிடிக்காது. ஸோ நிச்சயமா வந்து இனிமேல் ஒரு கூட்டணி ஏற்பட்டால் கூட அது பெருமளவுல அந்த கூட்டணிக்கு வாக்குகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
சார், இப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணா அறிவாலயத்துல தொடர்ந்து கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்திட்டு வராங்க. இப்ப 12ஆம் தேதி அன்று அவங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் கூட எல்லாமே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட இருக்காங்க. ஏன் காங்கிரஸ் கடந்த முறையா வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, ஆனா இரண்டாம் முறையா ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடத்தணும் அப்படிங்கிறது வந்து முடிவெடுத்ததுக்கான காரணம் என்ன சார்?
இல்லைங்க, இது கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது ஒரு மரியாதை நிமித்தமாக திமுக நடத்துவது. எல்லோருக்கும் தெரியும் திமுக என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் அவங்க ஏத்துக்கணும். அவங்க வேற என்ன பண்ண முடியும்? எந்த கட்சிக்கும் வேற ஒரு ஆப்ஷன் கிடையாது. இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கிறாங்க காங்கிரஸ், மிக முக்கிய அங்கம். ஸோ அவங்க வந்து இந்தியா கூட்டணியை விட்டுட்டு வெளியே போக முடியுமா? முடியாது. திமுக கைட்டி விட்டுட்டு இங்க தனியா போட்டியிடுறேன், மம்தா பானர்ஜி மாதிரி தாங்க தனியா போட்டியிடுவோம், அவர் வேற கூட்டணியில இருப்போம், ஆனா இந்தியா கூட்டணியில இருப்போங்கிறதும் சாத்தியம் இல்லை. ஸோ என்ன திமுக கொடுக்கிறதோ அதை பெற்றுக்கொள்ள வேண்டியதுதான் அவர்களுடைய இது. அதுக்கு ஒரு திமுக அவங்க அது ஒரு கௌரவமா நீங்க வாங்க பேசுவோம் பேசுவோம் அப்படின்னு ஒரு ஒரு மோர கர்டசிங்கிறது தானே தவிர இதனால வந்து ஏதோ ஈக்குவல் பார்ட்னர்ஸா அவர்கள் பேசவில்லை. திமுக என்ன கொடுக்குறதோ அதை ஏத்துக்கணும், அவ்வளவுதான்.
அப்ப இந்த முறை வந்து சீட் குறைக்கப்படும் அப்படிங்கிறத வந்து உண்மைதான் எடுத்துக்கலாமா நீங்க சொல்ற பதில இருந்து?
இல்ல, நான் குறைக்கப்படும் என்று நான் நினைக்கவில்லை. உறுதியாக அதிகரிக்கப்பட மாட்டார். அது I am very sure. அதாவது சென்ற முறையை விட இந்த முறை ஒரு சீட்டு கூட எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதே அளவு இருக்கலாம், இல்ல ஒரு சீட்டு எப்படியாவது இங்க அங்க திரு கமலஹாசன் போட்டியிட விரும்பினால் அந்த சீட்டு அவங்க கோட்டால இருந்து எடுத்துக்கங்கன்னு ஏதாவது சொல்லலாம். அந்த மாதிரி ஏதாவது வரலாமே தவிர சென்ற முறையை விட கூடுதலாக உறுதியாக வராது.
தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் ரீசெண்டா நடந்த அவங்க கட்சியோட மாவட்ட செயலாளர் கூட்டத்துல கலந்து கொண்டு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காங்க. 14 தொகுதி வந்து தேமுதிக கொடுக்கும் கட்சியோடு தான் கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டு வந்து கட்டாயம் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சோ இதை கொடுக்க அதிமுகவோ பாஜகவோ வந்து முன் வருமா? சோ இப்ப தேமுதிகவுடைய பலம் வந்து எப்படி இருக்கு?
நிச்சயமாக திரு விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு கொஞ்சம் அனுதாபம் தேமுதிகவுக்கு இருக்கு. ஆனால் அது ஒரு பெரிய வாக்கு வங்கியாக மாறும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அதனால அவங்க கேட்கிற 14 இடங்களெல்லாம் எந்த கட்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில் அதிமுகவும் இல்லை, பாஜகவும் இல்லை. ஒருவேளை தங்களுக்கு வெற்றி பெற முடியாது என்ற நம்பிக்கை இழந்த ஒரு நிலை ஏற்பட்டால், உங்களுக்கு நினைவிருக்கலாம், சென்ற முறை அமமுகவுக்கும் வேற ஏதோ ஓரிரு கட்சிகளுக்கும் சரத்குமார்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. ஆனால் 30 சீட்டு பாராளுமன்றத்தை 30 சீட்டோ 50 சீட்டோ நீங்க எடுத்துக்கங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமா,
அந்த மாதிரி சட்டப்பேரவை தேர்தல்,
இல்ல கமல் கூட போட்டிட்டாங்க. சரத்குமார் அவருடைய சமத்துவ மக்கள் கட்சி வந்து கமல் அவருடைய மக்கள் நீதி மய்யம் கூட்டணியில இருந்து இருந்தாங்க. 40 தொகுதி கொடுத்தாங்க.
மக்கள் நீதி மையம், அதான் நீங்க 40 எடுத்துக்க, 40 தொகுதி 50 தொகுதி எதை வேணா கொடுக்கலாம்.
40 தொகுதி.
அது வந்து நான் போட்டியிட முடியாது, எனக்கு செலவும் குறைவு, சரி நீங்க போட்டியிடுங்க கொடுத்துடலாம், தலையில கட்டுறதுன்னா அந்த மாதிரி ஏதேனும் ஒரு கட்சி முடிவெடுத்தால் செய்யலாமே தவிர, இல்லாட்டி 14 இடங்கள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா இடம் கொடுக்கும் நிலையில் அதிமுகவும் இல்லை, பாஜகவும் இல்லை. அது அவங்களுக்கும் தெரியும், தேமுதிகவுக்கும் தெரியும். அது ஒரு பார்கெனிங் பொசிஷன். இங்க ஆரம்பிச்சாதான், இப்போ 8 சீட்டு கொடுங்கன்னு ஆரம்பிச்சா அதை 4 ஆக்கிடுவாங்க. 14ன்னு ஆரம்பிச்சா அட்லீஸ்ட் ஒரு 7-8 கிடைக்குங்கிற அந்த பேசிஸ்ல அவங்க பார்க்கறாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. கொஞ்சம் அனுதாப வாக்குகள், ஐயோ திரு விஜயகாந்த் மறைந்து விட்டாரே, அவருக்கு நாம் அவர் உயிருடன் இருக்கும் போது அவருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நல்ல மனிதருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாம் கொடுக்க தவறிவிட்டோமே என்ற வருத்தம் மக்களிடையே இருக்கலாம். அதனால கொஞ்சம் ஆதரவு கொஞ்சம் கிடைக்கலாம். பட் பெரிய ஒரு மேசிவ் சப்போர்ட் எல்லாம் இருக்காது.
சார், இப்ப இந்திய அளவில் வந்து பாத்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்புகள் என்ன சொல்றது அப்படின்னா, கிட்டத்தட்ட 303 இடங்கள் வந்து பாஜக வெற்றி பெறும், இந்தியா கூட்டணி வந்து 71 இடங்களில் வெற்றி பெறும் அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்தியா கூட்டணியில வந்து பல கட்சிகள் வந்து ஒரு அணியில திறந்து வந்து இருக்காங்க. இப்ப நிதிஷ்குமார் வந்து பாஜக பக்கம் போனாலும் கூட மீதி எல்லா கட்சிகளுமே ஒருங்கிணைந்து இருக்காங்க. இப்ப கெஜ்ரிவால் மம்தா கூட விட்டுட்டா கூட மீதி பிற கட்சிகள் எல்லாமே வந்து இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை ஒரு அசுர வேகத்தில் எதிர்க்க முடியாமல் திணறுகின்றனவா எதிர்கட்சிகள்?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள் இப்பொழுது திணறிக் கொண்டுதான் இருக்கின்றன.
என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா மம்தா பானர்ஜியை எப்படியாவது சமாதானப்படுத்தி அவங்க 3 சீட்டு கொடுத்தாலும் அதை ஏத்துக்கிட்டு ஒரு கூட்டணி மேற்கு வங்கத்துல அமைக்க வேண்டியது ஒரு கட்டாயமாக இருக்கிறது. ஏன்னா பாஜக அதே மாதிரி 18 சீட்டு 19 சீட்டு பெங்கால்ல ஜெயிச்சாங்கன்னா அது அவர்களை பின் தள்ளுவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. மேற்கு வங்காளத்திலையும் மகாராஷ்டிராவிலையும் கர்நாடகாவிலையும் தெலுங்கானாவிலையும் பீகார்லையும் இந்த 5-6 மாநிலங்களில் பாஜகவை பின் தள்ளினால்தான் அவர்களுடைய மொத்த இடங்களை குறைக்க முடியும். எப்படியுமோ அந்த யூபி, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் அதெல்லாம் வந்து எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஒரு 2 சீட்டு 1 சீட் எடுக்கலாமே தவிர அதை தாண்டி மற்ற எல்லா சீட்டும் பாஜக தான் ஜெயிக்க போறாங்க. அதனால அவர்கள் இந்தியா கூட்டணி நினைத்தால் பாஜகவை ஒரு மெஜாரிட்டி கிடைக்காமலோ இல்ல ஒரு ரொம்ப நேரோ மெஜாரிட்டிக்கு குறைந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னா அதற்கு ஒரே வழி இந்த மாநிலங்களில் ஒரு கணிசமான அளவுல எண்ணிக்கையில இடங்கள் வெல்வதுதான். மகாராஷ்டிரால சென்ற முறை 48க்கு 41 சீட்டு ஜெயிச்சாங்க. பெங்கால்ல கிட்டத்தட்ட 18 சீட்டு ஜெயிச்சாங்க. ஸோ அந்த 18லும் வந்து ஒரு 10ஆக குறைத்தால், நேற்று வந்த கருத்து கணிப்பு இந்தியா டுடேல மகாராஷ்டிரால 22 சீட்டு தான் வரும் பிஜேபிக்கு, 26 சீட்டு வரும் எம்விஏக்குன்னு போட்டிருக்காங்க இந்தியா கூட்டணி. அது வந்து மிகப்பெரிய பின்னடைவு.
ஆமா.
ஸோ 41ங்கிறது வந்து 22ஆ மாறுறது, 20 சீட் அங்க போகுது. பெங்கால்ல ஒரு 10 சீட்டு போச்சுன்னா உங்களுக்கு 30 சீட்டை வேற எங்கேயாவது மேக்கப் பண்ணணும். கர்நாடகால ஒரு 4-5 சீட் குறைஞ்சிரும். ஏன்னா சென்ற முறை 25, 28க்கு 25, இந்த வாட்டி 20, 22 வரலாம் அவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு 35-40 சீட்டு குறையும்.
ஓகே.
இது எங்க மேக்கப் பண்ண போறாங்க? ஸோ இது ரொம்ப ஒரு பாயிண்ட். பட் பெங்கால்ல அவங்க இன்னும் அக்ரிமெண்ட்டுக்கு வரல.
ஓகே சார், இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிங்க.